முதல்ல இருந்து எடுக்கணுமா? இரண்டாவது அத்தியாய சாரம். சூதர் கூறுகிறார், அழகிய காசி நாட்டில் ஏழை அந்தணன் ஒருவன் பசி தாகத்தால் அலைந்து கொண்டு இருந்தான். பகவான் அவனிடம் அன்பு கொண்டு ஒரு கிழவன் போல் வேடம் பூண்டு அவனிடம் வந்தார். அவனிடம் பரிவுடன், நீ ஏன் மிகவும் துன்புற்று அலைந்து திரிகிறாய் என்று கேட்டார். பிச்சை பெறுவதற்கு என்று சொல்லி கிழவரே அதற்கு வழிகாட்ட வேண்டும் என்று வேண்டினான். அவரும் அவனை சத்தியநாராயண விரதம் செய்யும்படி கூறி அதன் முறையையும் உபதேசித்து மறைந்தார். அந்தணனும் அதை செய்வதாக உறுதி பூண்டு பிச்சைக்காக நகருக்கு சென்றபோது மிக அதிகமான பொருள் பெற்றான். அதை கொண்டு உற்றார் உறவினரிடம் சத்தியநாராயண பூஜை நன்றாக செய்தான். அவன் துன்பம் நீங்கியது, செல்வந்தன் ஆனான். பின்னர் இதை விட இடைவிடாது செய்து இறுதியில் முக்தியும் பெற்றான். அந்தணன் இந்த பூஜையை செய்து வரும் காலத்தில் ஒரு நாள் விறகு வெட்டி ஒருவன் தெரு தெருவாய் விறகு விட்டு கொண்டு வந்தான். தன்னையும் மறந்து அங்கிருந்த பக்தர்கள் பூஜையில் ஈடுபட்டான். பூஜையில் பகவானுக்கு நிவேதனம் செய்யப்பட்ட பிரசாதங்கள் விறகு வெட்டிக்கும் கிடைத்தன. பக்தியுடன் உண்டான். அந்தணனிடம் பூஜைக்குரிய விவரங்கள் தெரிந்து கொண்டு தானும் செய்ய போவதாக கூறினான். மறுநாள் விறகு விற்க சென்றபோது பூஜையில் ஈடுபட்டான். பூஜையில் பகவானுக்கு நிவேதனம் செய்யப்பட்ட பிரசாதங்கள் விறகு வெட்டிக்கும் கிடைத்தன. பக்தியுடன் உண்டதின் பலன் இது என்று மகிழ்ந்தான். அவனும் அப்பூஜை செய்து செல்வனானான், முக்தி அடைந்தான். மூன்றாவது அத்தியாய சாரம். சூதகர் மேலும் கூறுவார், உல்கா முகன் என்ற அரசன் தான தர்மங்கள் செய்து அந்தணர்களை மகிழ்வித்து வந்தான். அவன் மனைவி சத்தியநாராயண விரதம் செய்து வந்தாள். அங்கு வணிகன் ஒருவன் வந்து, நீங்கள் என்ன செய்கிறீர்கள் என கேட்டான். சந்தான சம்பத்துகளை விரும்பி சந்த சத்தியநாராயண பூஜை செய்வதாக அரசன் கூறினான். வணிகனும் தனக்கு குழந்தை பிறந்தால் இதனை செய்வதாக வேண்டிக் கொண்டான். அவனுக்கு பெண் குழந்தை பிறந்தது. அவன் மனைவி சத்தியநாராயண பூஜை செய்வதாக அரசன் கூறினான். வணிகனும் தனக்கு குழந்தை பிறந்தால் இதனை செய்வதாக வேண்டிக் கொண்டான். அவனுக்கு பெண் குழந்தை பிறந்தது. அவன் மனைவி சத்தியநாராயண பூஜை செய்யுமாறு செய்யுமாறு சொன்னான். தங்கள் பெண்ணுக்கு திருமணமான பிறகு அதை செய்வதாக கூறினான். அவளுக்கு திருமணமும் ஆயிற்று. வணிகன் பூஜையை மறந்தே போனான். ஒருமுறை அவன் தன் மருமகனுடன் வாணிபத்தில் பொருட் வாணிபத்தின் பொருட்டு ரத்னசார நகரம் சென்றான். பகவான் அவன் வேண்டுதலை நிறைவேற்றாததால் அவனுக்கு துன்பம் உண்டாகும்படி செய்தான். வணிகன் வியாபாரத்தை முடித்துக்கொண்ட அரசனை காண சென்று அங்கு தங்கினான். அன்று திருடன் ஒருவன் அரண்மனையில் திருடிய பொருட்களை காவலருக்கு அஞ்சி இவர்கள் தங்கிய இடத்திற்கு வந்து தான் திருடிய பொருட்களை அங்கு வைத்துவிட்டு மறைத்து விட்டு போனான். காவலர்கள் அங்கு வந்து இவ் இருவரையும் திருட்டு சொத்துடன் பிடித்து அரசனிடம் ஒப்படைத்தார்கள். அரசன் இவ் இருவரையும் சிறையில் அடைத்தான். வணிகனின் மனைவியும் மகளும் தங்களிடம் உள்ள எல்லா பொருட்களையும் பறி கொடுத்துவிட்டு சிறையில் அடைத்தான். பறிகொடுத்து விட்டு உண்ண உணவின்றி தவித்தனர். மகள் ஒரு நாள் ஒரு பிராமணனின் வீட்டுக்கு சென்று அங்கு நடந்த சத்தியநாராயண பூஜையில் கலந்து கலந்து கொண்டான். பின்னர் அங்கு அதை கதை கேட்டும் பிரசாதத்தை உண்டும் மகிழ்ச்சியுடன் வீடு திரும்பி தன் தாயிடம் நடந்ததை தெரிவித்தார். அவளும் மன மகிழ்ச்சியுடன் தன் சக்திக்கு தகுந்தபடி சத்தியநாராயண விரதத்தை நடத்தினார். பகவானும் அரசனும் கனவில் தோன்றி வணிகனையும் அவன் மருமகளையும் விடுவிக்கும்படி கட்டளையிட்டார். நான்காம் அத்தியாயம். வணிகன் பிராமணர்களுக்கு தட்சணம் தானம் செய்துவிட்டு பின் ஓடத்தில் ஏ ஏறி தன் நகருக்கு சென்றான். சிறிது தொலைவு சென்றதும் சத்யநாராயணர் ஒரு பிரம்மச்சாரி வடிவில் தோன்றி ஓடத்தில் இருப்பது என்ன என்று கேட்டார். அவனும் அது அதில் இருப்பது இலைகளும் கொடிகளுமே என்று பதில் கூறினார். அவ்வாறே ஆகுக. சிறிது தள்ளி சென்று நின்றார். ஓடத்தில் கொடியும் இலைகளுமே இருப்பதைக் கண்டு வணிகன் வருந்தினான். அப்போது அவனது மருமகன், இது பிரம்மச்சாரியின் சாபத்தால் நேர்ந்தது, அவரிடமே அடைக்கலம் புகுவோம் என்றான். வணிகன் பிரம்மச்சாரியை கண்டு வணங்கி மன்னிக்கும் மன்னிக்கும்படி வேண்டினான். பகவானும் கருணை கொண்டு அவன் அவனுக்கு அருள் புரிந்தார். பின்னர் அவன் நகருக்கு சென்றதும் தன் வீட்டுக்கு தூதுவனை அனுப்பினான். அப்பொழுது அவன் மனைவியும் மகளும் சத்யநாராயண பூஜை செய்து கொண்டு இருந்தனர். அவர்களை வரவேற்கும் பரபரப்பில் மகள் பகவானின் பிரசாதத்தை உண்ண மறந்து விட்டான். அதனால் பகவான் மருமகனுடன் ஓடத்தில் நீரில் மூழ்கும்படி செய்தார். அங்கு மருமகனை கண்ட காணாமல் அனைவரும் வருந்தினர். மகள் தன் கண மகள் தன் கணவனது பாத ரட்சையை எடுத்து வைத்துக்கொண்டு தானும் கணவன் போல நீரில் மூழ்கிவிட ஆசைப்பட்டார். வணிகன் பூஜை செய்ய நேர்ந்து கொண்டார். அச்சமயம் இறைவன் அசரீரியாக கூறினார், வணிகனே, உன் மகள் பூஜையின் பிரசாதத்தை உண்ண மறந்துவிட்டாள். இது பெரும் அபச்சாரம். இவள் அதை உண்ட பின் சென்று பிரசாதத்தை உண்டு உண்ணுவிட்டு வீடு வீடு திரும்பியதும் நீருக்கு மேல் வந்த ஓடத்தில் பணத்துடன் தன் கணவனை கண்டு மகிழ்ந்தாள். துங்கவதன் என்னும் அரசன் ஒருமுறை காட்டிற்கு சென்று பல துஷ்ட மிருகங்களை வேட்டையாடி வேட்டையாடிவிட்டு ஒரு ஆலமரத்தின் அடியில் வந்து தங்கினான். அங்கு ஆயர்குல மக்கள் ஸ்ரீ சத்யநாராயண பூஜையை மிக பக்தி சிரத்தையுடன் செய்து பூஜை முடிந்ததும் முதலில் அரசனுக்கு பிரசாதத்தை தந்தனர். அரசன் அதை மதிக்கவில்லை. அரசனுக்கு பிரசாதத்தை தந்தனர். அதை மதிக்க உதாசீனம் செய்தான். உடனே அவனுடைய நூறு பிள்ளைகளும் உயிரிழந்தன.
அவனுடைய சொத்தும் அழிந்து போயிற்று. உடனே தான் செய்த தவற்றை உணர்ந்தான். உடனே அந்த ஆலமரத்துக்கு விரைந்து சென்று ஆயர்களுடன் தானும் அப்பூஜையை செய்யலானான். ஸ்ரீ சத்யநாராயண சுவாமியின் அருள் பெற்று முன்பு முன்பு போல் பிள்ளைகளையும் சொத்துக்களையும் பெற்று சுகமாய் வாழ்ந்தான். ஸ்ரீ சத்யநாராயண பூஜையை செய்து சரித்திரத்தையும் சிரவணம் செய்வன் பகவானின் அருள் பெறுவான் பெறுவான். ஏழ்மை விலகும், சிறை தண்டனை பெற்றவன் விடுவிக்கப்படுவான், பயம் நீங்கும், விரும்பிய எல்லாம் கிடைக்கும், சந்தேகம் இல்லை. கலியுகத்தில் விசேஷ பலன்களை தரவல்லது. இந்த கதையை படிப்பது பாவங்கள் நீங்கும். இந்த பூஜை செய்த அந்தணர் மறுபிறப்பில் குசேலராக பிறந்து ஸ்ரீ கிருஷ்ணருடைய அருள் பெற்றார். விறகு வெட்டி விறகு வெட்டி விற்பவன் பா ஸ்ரீ கிருஷ்ணருடைய அருள் பெற்றார். விறகு விற்பவன் ஸ்ரீ குகப்பெருமானாக பிறந்து ராமனது ராமனது அருளுக்கு பாத்திரமானார். உல்காமுகன் தசரதனாக பிறந்து ஸ்ரீ ரங்கநாத தூத மோரத் மோரத்வஜனாக பிறந்து தன் உடலில் ப பற்றிண்டு பிரா பிராமணனுக்கு தன் சதையை அறுத்து தந்து மோட்சம் அடைந்தான். துங்கவஜன் நான்முகனானான். இந்த நான்கு அத்தியாய கதைகளிலிருந்து ஒரு விசேஷமான உண்மை தெரிகிறது. அத்தியாயங்களில் தெரிவது என்னவென்றால், ஜாதி மதம் பேதம் இல்லாமல் யார் வேண்டுமானாலும் இந்த பூஜையை செய்யலாம் என்பதுதான் இந்த கதையின் சரித்திரம். நல்லபடியாக நன்னாவே எல்லாரையும். ஓம் நமோ நாராயண வித்மஹே வாசுதேவாய தீமஹி தன்னோ பிரச்சோதயாத். நமஸ்தே ஸ்ரீனிவாசா சத்யநாராயண நமஸ்தே மகாமாயே ஸ்ரீ பீட பூஜை சங்கச்சக்கர கதாஸ்ரீ மகாலட்சுமி நமோஸ்துதே. மேதாம் நஸ்வே தேவி நாகலங்கார பூஜிதே ஜெகதீசே ஜெகன்மாதா மகாலட்சுமி நமோஸ்துதே. சித்தி ஜெய ஜெய புத்திமுக்தி பிரதாயினி அம்பயமூர்த்தி சதாதேவி மகாலட்சுமி நமோஸ்து. ஆத்யந்த ஏகே சத்யமவேத்திரி யோக யோக சம்புதே மகாலட்சுமி நமோஸ்து. நல்லாவே இல்லை நோய் நொடி இல்லாத வை அப்பனே.